ஏ புஷ்பாக்கா, புஷ்பாக்கா, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கான்னு பாரு. குந்தாணியே விநாயகர் கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அமைதியா இருக்கு. கரைக்க போக வேண்டாமா? ஊரே போய்கிட்டு கிடக்கு.
ஏட்டி நெட்டவள்ளி இப்படி அழுதுட்டு கிடக்க?
இக்கா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்க விநாயகர் என்ன அடுத்த வருஷம் வரைக்கும் இப்படி வீட்லயே வச்சுக்கிட போறியோ? எல்லாரும் ஊர்க்காரவ எல்லாம் கொண்டு வந்து தண்ணியில போட்டுக்கிட்டு கிடக்காவமா. ஒரு ஆட்டோவை பிடிங்க, நம்மளும் எல்லாரும் போயிட்டு வருவோம். வீட்டை விட்டு அசைய மாட்டாளுவ. பிள்ளையார வேகமா வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சாச்சு, அதை கொண்டு செய்ய வேண்டியதெல்லாம் செய்ய வேண்டாமா?
வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்துச்சு நெட்டவள்ளி, அதான் சாயங்காலம் போல போலான்னு நினைச்சேன். வெயிலும் அடிக்கல.
ஏக்கா வாங்கக்கா, ஊரே போயிட்டு தான் இருக்கு. ஊருக்கு அடிக்காத வெயில நம்மளுக்கு அடிக்கி. வாங்க பையன் போயிட்டு வருவோம். நான் போய் ஒத்த ரோசம் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வரேன்.
சரிட்டி போ, போயிட்டு வா. நான் அதுக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஆட்டோக்கு போவான்னு போடுங்க.
சரி நானே போன் மட்டும் சொல்லிதேங்க்கா, வாங்க.
ஆ சரிட்டி. எட்டு பிள்ளையாரப்பாவை பத்திரமா பிடிச்சிக்கணும் டி நெட்டவள்ளி, ஒத்தரோசா விட்டுறாதியா கீழே.
நீங்க ஒன்னும் பயப்படாதே இழிச்சக்கா, நாங்க பிடிச்சுக்கிடுதோம். ஏ டிரைவர் அண்ணே கொஞ்சம் கம்மியா தான் போங்களேன், என்னத்துக்கு இப்படி பறந்துக்கிட்டு போறிய ராக்கெட்டு மாதிரி? வீட்டுல இருந்து அந்த பொம்பளை வேலை செய்ய சொல்லுதான் தான் இங்க இந்த பக்கம் ஓடி வர்றது. இதுவும் வேகமா கொண்டு கரைச்சிட்டு என்னத்துக்கு இங்க இப்ப எங்க போப் போறோம்? பைய வேணா போதும். போற போக்குல விநாயகரே கீழே விழுந்துருவாரு பாரு, அப்படி காத்தடிக்கி. என்னே பைய போங்கண்ணே, விநாயகர் நம்மளை காப்பாத்துவாருன்னு பார்த்தா நம்மளே விநாயகரை காப்பாத்தணும் போல டிரைவர் கிட்ட இருந்து.
இந்த பொம்பளையில வச்சுக்கிட்டு பாடா பட வேண்டியதா இருக்கு. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் சொல்லுச்சு வேகமா போகணும் சீக்கிரம் போங்கன்னு. இப்ப சொல்லுது பையன் போனா போதுன்னு. இதுக்கு தான் இந்த பொம்பளையோட சவாரி சவாரியெல்லாம் பிடிக்க கூடாதுங்கிறது. மாத்தி மாத்தி பேசிட்டே அலையுங்க.
ஏன்னா ஏதோ பாட்டு இருந்தா நல்ல பாட்டா போட்டு விட வேண்டியதானே.
ஏமா பாட்டெல்லாம் போட முடியாது, சும்மா வாங்க, போலீஸ் பிடிச்சிருவாவ. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல எல்லாம் சத்தம் போட்டு அமர்க்களம்லாம் பண்ண போலீஸ் பிடிச்சிருவாவம்மா.
இது வேறயா? ஏம்மா சந்தோஷமா இருக்க விட மாட்டேயாமா. என்ன சந்தோஷப்பட்டாலும் உடனே அதுக்கு ஆப்பு வச்சிடுறாவ.
ஏன் நெட்டவள்ளி ஃபீல் பண்ற? அவிய பாட்டு பாடலைன்னா என்ன, நீ பாட்டு பாடு, நீ தான் நல்லா பாடுவல.
நாலு முடி நம்ம டிரைவரை மோட்டிவேட் பண்ணுவோமா?
எப்படி நெட்டவள்ளி?
நான் டிரைவரப்பா டிரைவர்னு கத்துறேன், நீ விநாயகர் டிரைவர்னு சொல்லணும் என்ன?
ஆ சரி டி.
ஏ டிரைவரப்பா டிரைவரே,
விநாயகர் சதுர்த்தி டிரைவரு,
ஏ டிரைவரப்பா டிரைவரு,
கணபதி டிரைவரு,
டிரைவரப்பா டிரைவரு.
ஏ பிள்ளையாரப்பா டிரைவரு. ஏன் கிறுக்கா பிடிச்சிருக்கு இது ரெண்டுக்கும்? சும்மா வந்தாதான் என்னவா?
ஏம்மா அப்படி ஊமை கொட்டை மாதிரி இப்படி அமுக்குன்னு போனா நல்லாவா இருக்கு? நல்லா சிரிச்சுக்கிட்டு கலகலன்னு பேசி எடுத்து போனாதானே நல்லா இருக்கும்.
நெட்டவள்ளி உங்க மாமியா காலையில என்னந்தி சத்தம் போட்டு கிடந்துச்சு?
அதுக்கு வேலை என்னக்கா, என்னைக்கு அது சத்தம் போடாம இருந்திருக்கு. கிளறி ஸ்பீக்கர் மாதிரி அலறிக்கிட்டே தான் இருக்கும். பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு போறோம் வாரி எல்லாத்தையும் கேட்டேன், வரமாட்டேன்ட்டு வச்சுங்க நேக்கா.
அவியில எதுக்கு நெட்டவள்ளி கூப்பிட்ட?
ஏக்கா பிள்ளையார தண்ணிக்குள்ள போடும்போது அதையும் சேர்த்து போட்டுடலாம் தான். வீட்டுல அதோட இம்சை தாங்க முடியல பாத்துக்கிடுங்க. எங்க போனாலும் நானும் வரேன் நானும் வரேன்னு பெறத்தோடு சட்டையை பிடிச்சிக்கிட்டு அலையும். இன்னைக்கு இங்க போறோன்னு வரலன்ட்டு பாத்துக்குங்க. எங்கேயும் தண்ணியில போட்டுருவாளோன்னு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருச்சு போல. வரவே இல்லைக்கா, கடைசி வரைக்கும் கூப்பிட்டுட்டு. அதான் நான் வாங்கத்த நாம சும்மா போய் சுத்தி பார்த்துட்டு வந்துருவோன்னு கூப்பிட்டேன். அதுதான் சத்தம் போட்டு கிடந்துச்சு காலையில.
எம்மா அந்த கிழவிட்ட வம்புழுக்கலன்னு இவ சும்மாவே இருக்க மாட்டா.
ஏக்கா இந்த கிப்பி மண்டை கீதாலாம் நேத்தே போய் கரைச்சிட்டாவ தெரியுமாக்கா. நம்ம கூட்டத்துக்கு தான் ஒரு பொறுப்பே இல்லை, இப்படியே அலையுதாவ.
ஏட்டி அவளும் இருபத்தி நாலு மணி நேரம் சும்மா கிடக்காளுக. வீட்டு வேலை முத கொண்டு புருஷங்க செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு போயிருந்தாவ. நமக்கு அப்படியா? ஒரு சாவி எடுக்கணும்னாலும் பின்னாடியே அலைய வேண்டியதா இருக்கு. சாவி எடுங்காவ, தண்ணி எடுங்காவ, செருப்பு எடுங்காவ, எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தானே வார மாதிரி இருக்கு. எங்க இதுல வெளியில போறதெல்லாம் பத்தி எங்க யோசிக்க மாதிரி இருக்கு.
நீங்க ஆரம்பத்துல இருந்து அது பழகிட்டியம்மா. நான் என்ன மாதிரி நீங்களும் துவச்சு போட சொல்லிட்டு போக சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். உங்களை யார் அப்படி ஆரம்பத்துல இருந்து பழக சொன்னது?
ஆமா
நீ என்ன பெரிய வாமாங்க, நீ நெட்ட காலன்ட்ட டெய்லி மிதி வாங்கிட்டு தானே இருக்க.
ஆமா, இவன் வந்து எட்டி பார்த்தா நெட்டக்கால என்ன மிதிக்கானு. ஏன் நெட்டவள்ளி?
நீ அலறுத அலறுதான் அங்க வரைக்கும் கேக்கே. நேத்து கூட சுவாத்துல உப்பை கூடுதலா போட்டேன்னு மிதிக்க தானே செஞ்சான்.
ஆ மட்டி அவன் காலில் கட்டை முளைக்க சும்மா என்னத்துக்குனாலும் அடிச்சுக்கிட்டே கிடக்கான் பத்துக்க. செவிட்டு பையன் ஏற்கனவே காது கேட்காம கிடக்கு. சரி போனா போதும் போனா போதும் புருஷன் பார்த்தேன்னு வச்சுக்கே, எதுக்குனாலும் உதைக்குதான். அப்படி அவன் காலையே தூக்காத மாதிரி ஏதாவது செய்யணும் அந்த நெட்டக்காலனுக்கு.
விடுட்டி பேசாம முட்டை மந்திரிச்சு வச்சிருவான்.
முட்டை மந்திரிக்க போறியா? ஏன் எம்மா ஏன் அப்படி உன் புருஷன் டி? ஆமா புருஷன் பொல்லாத புருஷன். இவன் இருந்து என்ன பிரயோஜனம், இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? நெட்டக்காலே அடிச்சு அடிச்சு இடுப்பையே உடச்சு விட்டான் டி. அடி புலம்பாம வாங்கிட்டு ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது இருந்து சிரிச்சு கொண்டாடிட்டு வர வேண்டியதானே. வீட்டு கதை சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசி புலம்பிட்டு வராளுவ.
ஏக்க போகும்போது ஒரு ஹோட்டல்ல நிப்பாட்டுங்கக்கா, ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிருவான். ஏதோ ஒரு மீன் குழம்போ கறி குழம்போ சாப்பிடுங்க, நிப்பாட்டுங்கக்கா.
சும்மா கூறு இருக்கா இல்லையான்னு தெரியல. விநாயகரை தண்ணிக்குள்ள போட போறது உனக்கு கறி சாப்பிட்டு மீன் சாப்பிட்டா போடுவாவ.
சரி சைவ ஹோட்டலையாவது நிப்பாட்டுங்கக்கா, சாப்பிட்டு போயிருவோம். எந்த கடவுள் சொல்லிச்சு சாப்பிடக்கூடாதுன்னு? விநாயகர் சொன்னாரோ சாப்பிடாம தான் என்ன வந்து தண்ணிக்குள்ள போடணும்னு?
பாடா படுத்து ஏன் வீட்டுல இருந்து வரும்போது சோறு சாப்பிடாமேட்டி வந்தேன்.
இக்க சாப்பிட்டு தான் வந்தேன். நம்ம வர வழியில ஒரே ஹோட்டல் கடையா இருக்கா. இந்த சாம்பார் மணம் புளிக்குழம்பு மணம்லாம் மூக்குல அடிச்சு அடிச்சு ஒரே வயித்த பசிக்கிக்கா கிள்ளிக்கிட்டு வருது. அதை எதுவும் வாங்கி கொடுத்தீங்கன்னா வயித்தை நெப்பிட்டு நான் பாட்டுக்கு வாய் மூடிட்டு வருவேன்.
ஏட்டி ஆட்டோக்கார போய் அங்க இங்க நிப்பான்னா கோவப்படுவான். அப்படி ஏற்கனவே அவன் சிடு சிடுங்க. இரு கொண்டு கரைச்சிட்டு அப்புறம் பிறகு என்னன்னாலும் நீங்க சாப்பிடுறதுனாலும் சாப்பிடுங்க, கொண்டாடுங்க, என்னன்னாலும் செய்யுங்கட்டி. முதல்ல விநாயகரை கொண்டு தண்ணியில போட்டுருவான்.
விநாயகரப்பா, உன்னை இவள்கிட்ட இவள்கள்ட்ட எல்லாம் இருந்து காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். உன்னை எப்ப கொண்டு தண்ணிக்குள்ள போடுதுன்னு நின்றுட்டு அடக்களவு பத்துக்க. என்ன பாவம் பண்ணியோ நீ இவளுகள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு படா படிய.
நைஸா துட்டை கொடுத்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அலங்காரம் பண்ணி கொழுக்கட்டை சுண்டல் பொரி பழம் எல்லாம் கொடுத்து நாலாவது நாள் தூக்கிட்டு போய் தண்ணிக்குள்ள போட்டுறாவ. பிள்ளையார் உனக்கே இந்த நிலைமைன்னா நம்மளுக்கெல்லாம் என்ன சும்மாவா?
ஏன் நெட்டவள்ளி, எதுக்கு இப்படி பிள்ளையார கொண்டு தண்ணிக்குள்ள போடணும்?
தெரியல நாலு முடி நம்ம புஷ்பாக்காட்ட கேட்டுவாரு. ஏ புஷ்பாக்கா, தண்ணிக்குள்ள என்னத்துக்கு போடணும் விநாயகரை? இவ்வளவு துட்டு கொடுத்து வேணும்னு வீட்டுல வைக்க வேண்டியதானம்மா, என்னத்துக்கு தண்ணிக்குள்ள கொண்டு போடணும்?
ஏட்டி மண் வளம் பாதுகாப்பா இருக்கிறக்காக தண்ணி வளம்லாம் அடிச்சிட்டு போகாம இருக்கிறக்காக ஆத்துல கொண்டு போடுவாவ. எனக்கு அவ்வளவுதான் தெரியும், அதுக்கு மேல எனக்கு தெரியாது பாத்துக்க.
இதுகளுக்கே ஒன்றும் தெரியாதுட்டு நாலு முடி சும்மா நம்மள அரட்டிட்டு அடக்காளுவாய். இவளுக்கே ஒன்றும் தெரியாது. எல்லாரும் தண்ணிக்குள்ள போடுதாவனும் இவளும் போடுதாவ. எல்லாரும் வீட்டுல வச்சா இவ்வளவும் வைப்பாளுவ. இவளுக்கே ஒன்றும் தெரியாதுட்டி நாலு முடி.
ஆத்துல எல்லாம் நல்லா தண்ணி கிடக்கும் என்னக்கா, நம்ம கொஞ்சம் துணியெல்லாம் தூ சோப்படக்குள்ள துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்னா வர வழியில போட்டு குளிச்சுட்டு வந்திருக்கலாம்க்கா, நல்லா இருந்திருக்கும். ஆமாக்கா, இப்ப நல்லா தண்ணி மடமடன்னு திறந்து விட்டுருக்காவ. நாவ வீட்லயும் தண்ணி கம்மியா தானே இருக்கு, அள்ளிட்டு வந்தா துவைச்சிருக்கலாம். ஆட்டோல தானே வந்திருக்கோம், திருப்பி ஆட்டோல தான் போவோம். அள்ளி போட்டு வந்திருக்கலாம். ஞாபகமே இல்லாட்டி அங்க யாராவது சொல்லியிருந்தீங்கன்னா செஞ்சிருக்கலாம். இங்கே வந்து சொல்லுதியே. வீட்டுல இருக்கும்போது ஒருத்தி கூட வாயே திறக்கல.
ஏக்கா அங்க அன்னதானம் சோறு போடுத மாதிரி இருக்கு, வாங்க சாப்பிடுவோம். துட்டு கொடுத்தா வாங்கி தர மாட்டேங்காளுவ. ஆட்டோ நிப்பாட்ட சொல்லுங்க, அங்கனையாவது போய் சாப்பிட்டு வருவோம்.
சுவாத்து முட்டை எங்க பண்ணாலும் சோறு சோறு சோறுன்னு தான் அலையுதாமா. ஒரு வேலையை முடிச்சிட்டு தான் அப்புறம் அடுத்த வேலைக்கு நிப்பேன்னு சொல்லியாச்சு. இப்பெல்லாம் எங்கேயும் வண்டி நிப்பாட்டாத, பேசாம வயித்தை கட்டிக்கிட்டு அமைதியா வாரேன். பிள்ளையார கொண்டு தண்ணியில கரைச்சதுக்கு அப்புறம் தான் சோறுனாலும் என்னன்னாலும் வாய்க்குள்ள போடுவான். பேசாம வாயின.
குந்தாணி காலையிலே நல்ல விளம்பின கறி வச்சு நல்லா முழுங்கிட்டு வாராம்டி. அதான் சோறு வேணாம் சோறு வேணாங்க அவ. நம்ம என்ன சாப்பிட்டோமா, பசிக்கிட்டு வயித்த பசிக்கிட்டு நாலு முடி.
சரி கொஞ்சம் பொறுத்துக்கு நெட்டவள்ளி, நம்ம அங்க போயிட்டோன்னே எல்லாரும் சுண்டலும் பொரியும் கொழுக்கட்டை சக்கரை பொங்கல் எல்லாம் தருவாவட்டி. நீ பிறகு இங்கேயே சாப்பிட்டு போடின்னு அங்க போய் அது சாப்பிட்டதுக்கு வயிற்றுல இடம் இருக்காது பத்தியா? பொறுமையா இரு, அங்க போய் சாப்பிடுவோம்.
சரிட்டி நாலு முடி.